சே சத்தமாக ஊது ஊது ஊது. என்ன பண்ணுற? ஆ, பிப்பி எதுக்கா எடுக்கிற? ஆ, அப்படிதான் ஊதணும். ம் சரி, சூப்பரே. ஊது ஊது, நல்லா ஊது. ம் ஊதுறா. அடுத்தது என்ன பண்ணுறா? எடுமா எடுமா, பொறுமையாக எடு. உனக்கு யார் சொல்லி கொடுத்ததுயா? ஊத சொல்ல யார் சொல்லி கொடுத்தா? ஆ, என்னது என்ன பண்ணுற? ஏய், வாயெல்லாம் கடிக்கக்கூடாது. ஏய் ஐசே, ஊதுறா. அது அந்த பீப்பி இது எடுக்கிறா. ம் மூஞ்சி பாரு, அது மூஞ்சி பாருங்களா. அம்மா, வருங்காலத்தில் நாதஸ்வரம் போக போறியாம்மா? நாதஸ்வரம் ஊத போறியா என்ன? அடாடாடாடாடா. சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய். பூவா சாப்பிட்டேன்னு கேள். எல்லாருக்கிட்டையும் பூவா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேள். சரி, பாய்.